பேரழகி ஷஹஜாத் மூலுக் துனியா கதையை சொல்ல ஆரம்பிச்சா. ஸ்பஹானின் மலைத்தொடருக்கு அடுத்த சமவெளி பகுதியில கேதாரான்னு ஒரு நாடு உண்டு. எல்மெதினாங்கிற பட்டணத்தை தலைநகராக கொண்டு சுலைமான் ஷாங்கிற அரசர் அதை ஆண்டு வந்தாரு. சுலைமான் ஷாவுக்கு பெண்கள்னாலே ஒரு வெறுப்பு. அதனால ரொம்ப நாள் வரைக்கும் அவர் திருமணமே செஞ்சுக்கல. நாளடைவில் தான் திருமணம் செஞ்சுக்காததை பத்தி ஷா கவலைப்பட ஆரம்பிச்சாரு. தன்னுடைய சந்ததி தழைக்க திருமணம் செஞ்சுக்கலான்னு முடிவுக்கும் வந்தாரு. மன்னனோட விருப்பத்தை அறிந்த மந்திரி பல இடங்கள்ல மன்னருக்கு ஏற்ற பெண்ணை தேடி அலைஞ்சாரு. அதுக்கப்புறமா அண்டை நாட்டு மன்னர் ஜஹர்ஷாவுடைய மகள் தான் சிறந்தவள்னு யூகிச்சு மன்னர்கிட்டமும் சொன்னாரு. ஜஹர்ஷா சுலைமான் ஷா மன்னனுடைய சிற்றரசர். அவருடைய மகள் பேரழகு வாய்ந்தவளா இருந்தா. சிற்றரசர் ஜஹர்ஷா கிட்ட பெண் கேட்கறதுக்காக மந்திரி புறப்பட்டு போனாரு. முறைப்படி மந்திரியை வரவேற்ற ஜஹர்ஷா ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைஞ்சாரு. என்னுடைய மகளுக்கு மாமன்னர் சுலைமான் ஷா அவர்களே மணவாளனா அமைவது எல்லாம் வல்ல இறைவனுடைய செயல்தான். நான் பெண் தருவதை பாக்கியமாவே கருதுகிறேன்னு மன்னர்கிட்ட சொல்ல சொல்லி மந்திரியை அனுப்புனாரு. திருமணத்துக்கு தக்க ஏற்பாடுகளை செய்யுமாறும் சொல்லி அனுப்புனாரு. அழகின் இருப்பிடமான அரசிக்கும் பேரரசர் சுலைமான் ஷாவுக்கும் திருமணம் நடந்துச்சு. மூணு மாதங்கள் கடந்துச்சு. அரசி கருவுற்றா. இந்த செய்தியை கேட்ட சுலைமான் ஷா பேருவகை அடைஞ்சாரு. நாடு நகரமெல்லாம் விழாக்கள் கொண்டாட ஏற்பாடு செஞ்சாரு. பொண்ணும் வெள்ளியும் ஏழைகளுக்கு தானமா வாரி வழங்கப்பட்டுச்சு. அரசியும் ஒரு நல்ல நாள்ல ஒரு மகனை பெற்றெடுத்தா. அந்த குழந்தைக்கு தாஜில் முக்னு பேர் வச்சாங்க. மன்னர் சுலைமான் ஷா தனக்கு வாரிசு பிறந்து விட்டதை கண்டு மகிழ்ச்சி அடைந்து பெரும் விருந்து வைபோகங்களை நடத்தினாரு. குழந்தை தாஜில் முக்க கண்ணுங்கருத்துமா வளர்த்தாங்க. தாஜில் முக் வயது பதினாறு அடைஞ்சா. அரசருக்கு வேண்டிய எல்லா வித்தைகளையும் குறைவர கற்றான். அவனுக்கு வேட்டையாடுவதுங்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். ஒரு நாள் இளவரசன் தாஜில் முக் தன் பரிவாரங்கள் சூழ வேட்டைக்கு புறப்பட்டான். பகலெல்லாம் உற்சாகமா வேட்டையாடுனான். அந்தி நேரம் நெருங்குச்சு. ஒரு இடத்துல கூடாரங்கள் அமைத்து பரிவாரங்களோட அங்க தங்குனான். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மேற்கு திசையில புழுதி படலம் தோன்றுச்சு. தன்னுடைய ஆட்கள் அனுப்பி புழுதி படலத்துக்கான காரணத்தை கண்டுபிடிக்க சொன்னான். போனவங்க திரும்பி வந்தாங்க. பெரும் வணிகர்கள் கூட்டம் இந்த வழியா வந்துட்டு இருக்குது, ஏராளமான ஒட்டகங்களுக்கு மேல வியாபார பொருட்களை ஏத்திட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துல வியாபாரிகளும் அங்க வந்து சேர்ந்தாங்க. அவங்களும் தங்க நினைச்சு அங்க கூடாரங்கள் அமைச்சாங்க. இளவரசன் தாஜில் முக் அவங்க கிட்ட, நீங்க எங்க போறீங்கன்னு கேட்டான். வணிகர் தலைவர் இளவரசனை பார்த்து, ஐயா, நாங்க பேரரசர் சுலைமான் ஷா ஆண்டு வர எல்மெதினா நகருக்கு போறோம். மாமன்னரும் அவருடைய மகன் தாஜில் முக்கும் அருங்கலை பிரியர்கள்ங்கிறத அறிவோம். அவங்களுக்காகவே ஏராளமான அருங்கலை பொருட்களை எடுத்துட்டு போறோம்னு சொன்னான். இதை கேட்ட தாஜில் முக் புன்முறுவலோட வணிக தலைவனை நோக்கி, நான் தான் சுலைமான் ஷாவுடைய மகன் தாஜில் முக் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டா. இதை கேட்டதும் வணிக கூட்டத்தினர் தலை தாழ்த்தி வணக்கம் சொன்னாங்க. அந்த கூட்டத்துல ஒரு இளைஞன் மட்டும் சோகமே உருவா நின்னுட்டு இருந்தா. அவனை கண்ட இளவரசன், நண்பனே, எல்லோரும் சந்தோஷமா இருக்க நீ மட்டும் ஏன் இப்படி சோகமா இருக்கேன்னு கேட்டான்.
அன்பும் அருளும் கொண்ட இளவரசே, என்னுடைய மனப்புண்ணை கிளறாதீங்க. உலகத்திலேயே நான் பெரும் அபாக்கியவான்னு சொல்லி கண்ணீர் உதிர்த்தான். இளவரசன் அந்த வாலிபனை பார்த்து, நீ விற்பனைக்கு என்ன பொருள்களை கொண்டு வந்திருக்க, உன்னுடைய பொருள்களை காட்டுன்னு கேட்டான். பேரன்பு மிக்க இளவரசே, நான் கொண்டு வந்திருக்கிற பொருள்கள் ரொம்பவும் அற்பத்திலும் அற்பம். அதையெல்லாம் நீங்க பார்க்கறதுக்கான தகுதி படைத்தவையே அல்லன்னு சொன்னான். பரவாயில்ல, நான் பார்த்தே ஆகணும்னு இளவரசன் வற்புறுத்தவே அந்த வாலிபன் தன்னுடைய மூட்டையை அவிழ்த்தான். அதிலிருந்து பெண்கள் அணியிற ஒரு அங்கி கீழே விழுந்துச்சு. அதை கண்ட அந்த வாலிபன் தேம்பி தேம்பி அழுதான். இதை கண்ட இளவரசன், நண்பனே வருந்தாதே, உனக்கு ஏற்பட்ட துக்கத்தை பத்தி என்கிட்ட சொல்லு, என்னாலான உதவியை நான் செய்வேன்னு வாக்கு கொடுத்தான். அந்த வாலிபன் தன்னுடைய கதையை சொல்ல ஆரம்பிச்சா. என்னுடைய பெயர் அஜீஸ், ஒரு செல்வந்தருடைய மகன். என் தந்தையின் நண்பர் ஒருத்தருடைய மகளைத்தான் எனக்கு திருமணம் செய்ய நிச்சயித்திருந்தாங்க. அவளும் நானும் இளம் வயது முதலே ஒன்னா வளர்ந்தவங்க. எங்களுக்கு திருமணமாகவில்லையே தவிர எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாம பழகி வந்தோம். அவ என்னை விட அறிவுல சிறந்தவ, அழகு மிக்கவ. நாங்க நெருங்கி பழகுவதை அறிஞ்ச என்னுடைய தந்தை விரைவில் திருமணம் செய்விக்க நினைச்சு ஒரு நாளையும் குறிச்சாரு. ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருமணம் செய்ய சகல ஏற்பாடுகளும் செய்திருந்தாரு. உற்றாரும் நண்பர்களும் வந்து குவிஞ்சாங்க. திருமண வைபோகத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருந்துச்சு. அது வரைக்கும் திருமணத்துக்கு வராதிருந்த என்னுடைய நண்பனை பார்த்து அழைத்து வர வெளியே போனேன். கடுமையான வெயில் கொளுத்திட்டு இருந்துச்சு. நண்பனை தேடி சென்றனா கடும் வெயிலால அவதிப்பட்டேன். உடம்பெல்லாம் வியர்த்து கொட்டுச்சு. களைப்படைந்தனா ஒரு வீட்டு முகப்புல திண்ணையில நிழலுக்காக அமர்ந்தேன். உடல்ல கசிஞ்ச வியர்வையை துடைக்க கைக்குட்டையை எடுக்க அங்கியுடைய சோப்பியில கைவிட்டேன். அவசரத்துல கைக்குட்டை கொண்டு வர மறந்து போனேன். கைக்குட்டை இல்லாம போகவே அங்கியுடைய முனையால முகத்தை ஒத்திக்கொண்டேன். அப்ப அந்த வீட்டோட ஜன்னல்ல இருந்து ஒரு அழகியால மெல்லிய வெள்ளை கைக்குட்டை ஒண்ணு என் மீது வீசி எறியப்பட்டுச்சு. அதை சட்டுன்னு எடுத்துட்டு திரும்பி பார்த்தேன். தேவமங்கை போல பெண்ணுறுத்தி தான் வீட்டுக்குள்ள இருந்து என் மேல கைக்குட்டையை எரிஞ்சிருக்காங்கிறத உணர்ந்தேன். அந்த வெண்ணிற கைக்குட்டையில நறுமணம் வீசிச்சு. ஜன்னல்ல அவளுடைய முகத்துல புன்னகை மலர்ந்தது. அவளுடைய பேரழகு கண்டு நான் அப்படியே சொக்கி போனேன். என்னோட வாழ்நாள்ல நான் அப்படி ஒரு அழகிய பார்த்ததே இல்லை. அவ என்னை பார்த்து புன்முறுவல் பூத்தா. ஆள்காட்டி விரலை தம் பவளவாயில வைத்தா. அதுக்கப்புறம் தனது நடுவிரலோடு ஒன்று கூட்டி தன் மார்பகத்துல புதைத்தா. சட்டுன்னு ஜன்னலை மூடிட்டு உள்ள போயிட்டா. அவ குறிப்பால் உணர்த்திய சைகைகளை என்னால புரிஞ்சுக்கவே முடியல. நான் அப்படியே திகைச்சு போனேன். மறுபடியும் ஒரு முறை ஜன்னல் திறக்கப்பட மாட்டாதா, அவள் முகத்தை காட்ட மாட்டாளான்னு நான் என்ன மறந்த நிலையில திண்ணையிலேயே உட்கார்ந்திருந்தேன். பொழுதும் சாஞ்சு இருள் படர தொடங்குச்சு. அதுக்கப்புறமா தான் சுயநினைவுக்கே வந்தேன். காத்திருந்து பயனில்லைன்னு வீடு திரும்பினேன். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு திருமணங்கிறதே ஞாபகத்துக்கு வந்துச்சு. திருமண நேரத்துல என்னை காணாததால வந்தவங்க எல்லோரும் திரும்பி போயிட்டாங்க.
என் தந்தை கோபப்பட்டு திருமணத்தை அடுத்த வருஷத்துக்கு ஒத்தி வைத்ததா அறிவிச்சிட்டு போயிட்டாருன்னு எனக்கு நிச்சயத்திருந்த அஜியா சொன்னா. நான் செஞ்ச முட்டாள்தனத்துக்கு வருந்தினேன். அதுக்கப்புறம் அவ என்ன தேற்றுனா. திருமணத்துக்கு வராம எங்க போனீங்கன்னு கேட்டா. நான் நடந்த விஷயங்களை எல்லாம் சொன்னேன். ஜன்னல்ல தோன்றியவள் குறிப்பா சொன்ன சைகையை பத்தியும் தெரிவிச்சு அது எனக்கு விளங்காததை பத்தியும் சொன்னேன். என் மீது இரக்கம் கொண்ட அஜியா, அன்பரே கலங்காதீங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொன்னான். கைக்குட்டியை வீசியிருந்த அந்த அழகி காட்டிய சைகைக்கு பொருள் என்னங்கிறத சொன்னான். அவ குறிப்பால உணர்த்தியது அவ உங்களை காதலிக்கிறாள்ங்கிறது தான். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்திருந்தா எல்லாம் நன்மையாகவே முடியுங்கிறத தான் அவ குறிப்பால உணர்த்தினாள்னு சொன்னான். மறுநாள் விசனமா இருந்த என்ன அந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சா அஜியா. நானும் ஜன்னலுக்கு பக்கத்துல போய் நின்றுட்டு இருந்தேன். ஜன்னலும் திறந்துச்சு. வானத்து நிலவன தோன்றிய அவளுடைய முகத்தை பார்த்தேன். அவளுடைய கையில ஒரு செந்நிற கைக்குட்டையும் ஒரு கண்ணாடியும் இருக்கிறத பார்த்தேன். என்னை கண்டதும் அவ பெரும் மகிழ்ச்சியோடு தன்னுடைய ஒரு கையை உயர்த்தி ஐந்து விரல்களை காட்டுனா. அந்த விரல்களால தன்னுடைய மார்பகத்தை அணைச்சிட்டா. அதுக்கப்புறமா கண்ணாடியை எடுத்தா. தன் மார்பகத்துல புதைந்திருந்த செந்நிற கைக்குட்டையை எடுத்து கண்ணாடிக்கு எதிரில் காட்டுனா. நான் அஜியா கிட்ட ஓடோடி வந்து அவ காட்டின குறிப்புகளை பத்தி சொன்னேன். அவ, அன்பரே, கடைசியா நீங்க கொண்டு வந்த செய்தி விசேஷமானது. அவ ஐந்து விரல்களை தூக்கி காட்டினது உங்களை ஐந்து நாள் பொறுத்திருக்க சொல்லறா. செந்நிற கைக்குட்டையை காட்டினது வீட்டுக்கு எதிரில் இருக்கிற தேநீர் கடையில காத்திருங்கள் என்பதாகும். கண்ணாடியை காட்டி கைக்குட்டியை அசைத்ததுடைய பொருள் உங்களை அவளுடைய ஆள் கூட்டி செல்வான்கிறது தான் சொன்னான். அஜியாவோட புத்தி சாதுரியத்துக்காக நான் அவளை மிகவும் மெச்சினேன். உன்னுடைய உதவி இல்லைன்னா நான் அவளை அடைய முடியாது, அவளை அடையலைன்னா நான் உயிர் தரிக்க மாட்டேன்னு புலம்புனேன். அஜியா என்ன தேற்றுனா. இருந்தாலும் அவ உள்ளூர வருந்துறாங்கிறது எனக்கு தெரியும். நான் அப்போது இருந்த மனநிலையில எதையும் சீர்தூக்கி பார்க்க முடியாதவனா இருந்தேன். ஐந்து நாட்கள் கழிஞ்சுது. மறுநாள் என் உள்ளம் கவர்ந்த கண்ணியை பார்க்க அவளுடைய வீட்டுக்கு எதிரில் உள்ள தேநீர் கடைக்கு போனேன். அன்னைக்கு கடை மூடப்பட்டிருந்துச்சு. இருந்தாலும் கடை வாயில்ல நான் காத்திருந்தேன். நேரம் கழிஞ்சிட்டே இருந்தது. ஜன்னல் திறக்கப்படவே இல்லை. அந்தி நேரம் வர வரைக்கும் காத்திருந்தனா கோபத்தோட வீடு திரும்பினேன். வீட்டுல அஜியா என்னை பார்த்து ஏளன புன்னகை செஞ்சா. கோபத்தாலும் ஏமாற்றத்தாலும் நிலை கலங்கி போயிருந்தனா என்ன செய்யறங்கிறதே தெரியாம அஜியாவோட கன்னத்துல ஓங்கி ஒரு அற அரைஞ்ச. இருந்தாலும் அவ அதை பொருட்படுத்தல. அன்பரே, கோபப்படாதீங்க. உங்களை பரிசோதிக்கிறதுக்காகத்தான் அவ ஜன்னலை திறக்காம இருந்திருக்கா. உங்களுடைய காதல் உண்மை காதல்ங்கிறத காட்ட இன்னைக்கு இரவோ அங்கேயே போய் காத்திருங்கள்னு சொன்னான். நான் மனசை தேத்திட்டு மறுநாளும் அந்த அழகியுடைய வீட்டுக்கு போனேன். அந்த வீட்டுடைய திண்ணையில அமர்ந்த. ஜன்னல் கதவு திறந்துச்சு. அந்த அழகி புன்முறுவல் பூத்த முகத்தோடு தோன்றுனா. உடனே வீட்டுக்குள்ள திரும்பி போனா. திரும்பி வந்து ஒரு கண்ணாடியை எடுத்து எனக்கு காட்டிட்டு அது ஒரு பைக்குள்ள போட்டா. அந்த பைய தனக்கு பின்னாடி எரிஞ்சா. அதுக்கப்புறம் தன்னுடைய நீண்ட தலைமுடியை அவிழ்த்து விட்டுட்டா. ஒரு விளக்கை எடுத்து கொஞ்ச நேரம் பூஞ்செடிகளுக்கு மத்தியில வச்சா. இதையெல்லாம் நான் கூர்ந்து கவனிச்சுட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்த வேகத்திலேயே கதவை மூடிட்டு உள்ள போயிட்டா. அவ என் கூட ஜாடை மூலமே பேசிட்டு இருக்கா. எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் துக்கத்தோட வீடு திரும்பினேன். என்னை பார்த்த அஜியா, இன்னைக்கு உங்ககிட்ட எப்படி நடந்துட்டா சொல்லுங்கன்னு கேட்டா. நான் நடந்த எல்லாத்தையும் அவகிட்ட சொன்னேன். அவ காட்டிய சைகைகளுக்கு விளக்கத்தையும் கேட்டேன். அன்பரே, உங்களுடைய காதல் கை கூடுற நாள் நெருங்கிடுச்சு. கண்ணாடியை பைக்குள்ள போட்டு காட்டுனது கதிரவன் மறையும் வரை காத்திருங்கள்ங்கிற பொருளை குறிக்குது. கூந்தலை அவிழ்த்து காட்டுனது இருட்டிய பிறகு வர வேண்டும்ங்கிறத குறிக்குது. பூஞ்செடியை காட்டி அதுல விளக்க வச்சது வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற தோட்டத்துல எந்த இடத்துல விளக்கு எரியுதோ அங்க தனக்காக காத்திருக்குமாறு உணர்த்துவதுன்னு சொன்னான். அதனால இன்னைக்கு இரவு நீங்க அவளை அடையலாம்னு அஜயா சொன்னான். பகல் பொழுதையெல்லாம் வேதனையோட கழிச்ச. இருட்டியதும் அவ சைகையால உணர்த்தியபடியே குறிப்பிட்ட தோட்டத்துக்கு போய் எரிஞ்சிட்டு இருந்த ஒரு விளக்குக்கு அடியில காத்திருந்த. அந்த தோட்டத்துக்கு நடுவுல ஒரு அழகான மாளிகை இருந்துச்சு. ஒரு மேஜையில சுவையான உணவு வகைகள் வைக்கப்பட்டு மெல்லிய துணிகளால மூடப்பட்டிருந்துச்சு. அழகிய கண்ணாடி கூஜாவுல மதுவும் அதுக்கு பக்கத்துல பளிங்காலான கோப்பைகளும் வைக்கப்பட்டிருந்துச்சு. நான் ரொம்ப நேரமா காத்திருந்தேன். அழகி வந்த பாடில்ல. நேரம் கடந்துட்டே இருந்துச்சு. நள்ளிரவுக்கு பின்னும் அவ வரவே இல்லை. பசியாலும் ஏமாற்றத்தாலும் களைத்திருந்தனா மாளிகைக்குள்ள நுழைஞ்ச. அங்கிருந்த தின்பண்டங்களும் மதுவும் என்னுடைய பசிய மேலும் கிளறுச்சு. துணியால மூடியிருந்த தட்டுக்களை திறந்த. சமைத்த உணவுப் பொருள்களை பசியோடு இருந்தனா உண்ண ஆரம்பிச்ச. வயிறு புடைக்க தின்ன. கூஜாவில் இருந்த மதுவையும் கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சு தீர்த்த. உண்டு முடித்ததும் என் காதலியுடைய வரவை எதிர்நோக்கி காத்திருந்த. வயிறு புடைக்க தின்றதாலும் மூக்கு முட்டை மதுவை குடிச்சதாலும் ஏற்பட்ட கிறக்கத்துல அப்படியே தூங்கிட்ட. அதுக்கப்புறமா என்ன நடந்ததுங்கிறது எனக்கு தெரியாது. சுள்ளுன்னு என் முகத்துல வெயில் அடிச்சப்பத்தான் நான் கண் விழித்து பார்த்தேன். இரவெல்லாம் தூங்கி போனதை பத்தி வெக்கப்பட்டேன். என்னுடைய வயிற்றுக்கு மேல கொஞ்சம் கறியும் உப்புத்தூளும் வைக்கப்பட்டிருந்துச்சு. அதை உதறிட்டு துக்கமும் துயரமும் பொங்க அவமானத்தோட வீடு திரும்பினேன். அஜியா என்னை பார்த்ததும் இரவெல்லாம் கும்மாளம் போட்டீரோன்னு கேட்டா. நானோ தின்றுவிட்டு தூங்கி போன முட்டாள்தனத்தை அவகிட்ட விவரித்து சொன்னேன். வயிற்றுக்கு மேல கறியும் உப்புத்தூளும் இருந்ததை பத்தியும் சொன்னேன். நீங்க சரியான தூங்கு மூஞ்சியாகவோ உணர்ச்சியற்றவராகவும் இருக்கீங்க. உன்னை நான் வெறுக்கிறேங்கிறத காட்டுத்தா கறித்தூளை வயிற்றுக்கு மேல வச்சிருக்கா. உண்மை காதலர்கள் தூங்குறதில்ல, திங்கிறதும் குடிக்கிறதும் தவிர வேறு ஒண்ணுமே தெரியாத உண்மை வெட்டி உப்பு கண்டம் போட்டா என்னங்கிறது குறிக்கத்தா உப்பை வச்சிருக்கான்னு அஜியா விளக்குனா. மறுபடியும் எனக்கு ஆறுதல் சொல்லி அன்னைக்கு இரவு தோட்டத்துல காத்திருக்குமாறு அஜியா என்ன அனுப்பி வச்சா. வைராகியத்தோடு நான் தோட்டத்துக்கு போய் காத்திருந்தேன். முதல் நாளை போலவே உணவு வகைகளும் மதுவும் வைக்கப்பட்டிருந்துச்சு. அதையெல்லாம் தொடாம வெகு நேரம் வரைக்கும் காத்திருந்தேன். நேரம் ஆக ஆக என்னுடைய சபலத்தை கட்டுப்படுத்த முடியல. கொஞ்சமா மதுவை மட்டும் குடிக்கலாமேன்னு ஆரம்பிச்சேன்னா நாவுக்கு அடிமைப்பட்டு இன்னைக்கும் வயிறு புடைக்க தின்னுட்டு தூங்கியும் விட்டேன். இன்னைக்கும் சூரியன் தான் என்னை எழுப்புச்சு. எனக்கு பக்கத்துல குழந்தைகள் விளையாடுற பொம்மைகள் வைக்கப்பட்டிருந்துச்சு. வீட்டுக்கு ஓடி வந்தனா அஜியா கிட்ட நடந்ததையெல்லாம் சொன்னேன்.
அன்பரே, இன்னைக்கும் நீங்க ஏமாந்து போனீங்க. உண்மை காதலர்களுக்கு உணவும் இல்லை உறக்கமும் இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியாதா? உங்களுடைய காதலை அவன் நம்பலை, சிறு பிள்ளைத்தனமா நடந்துக்கிறீங்கிறத காட்டுறதுக்காகத்தான் பக்கத்துல குழந்தைகளுடைய விளையாட்டு சாமான்களை வச்சிருக்கா. இருந்தாலும் முயற்சியை கைவிடாதீங்க, இன்னைக்கு இரவும் போய் காத்திருங்க, வெற்றி பெறுவீர்கள்னு சொன்னான். அன்னைக்கு இரவும் போனேன். என்னுடைய துரதிருஷ்டம் என்ன தொடர்ந்துச்சு. வழக்கம் போல நாவுக்கு அடிமையாகி தின்னு குடிச்சு தூங்கி தொலைச்சேன். மறுநாள் காலையில கண் விழிச்சப்ப நான் தோட்டத்துக்கு வெளியே தூக்கி எறியப்பட்டிருந்தேன். என்னுடைய வயிற்றுக்கு மேல ஒரு கூரிய கத்தியும் ஒரு தாயத்தும் வைக்கப்பட்டிருந்துச்சு. என்னுடைய முட்டாள்தனத்தை நினைச்சு வருத்தத்தோட வீடு திரும்பினேன். நடந்ததையெல்லாம் அஜியா கிட்ட சொல்லி கத்தியையும் தாயத்தையும் காட்டுனேன். உங்களை அவ வெறுக்கிறா, இனி இங்க வந்து உணர்ச்சியற்ற பிண்டமா உண்டு உறங்குனா கத்தியால குத்தி கொல்லப்படுவீர்கள்ங்கிறதையும் இது சத்தியங்கிறத குறிக்க தாயத்தையும் வச்சிருக்கா அப்படின்னு அஜியா சொன்னான். நான் வேதனையும் அவமானமும் தாங்காம தரையில தலை குப்புற விழுந்து ஓன்னு கதறி அழுத. நான் அழுகிறத காண சகிக்காத அஜியா எனக்கு ஆறுதல் சொன்னான். அன்னைக்கு இரவு என்னை மறுபடியும் அஜியா தோட்டத்துக்கு அனுப்பி வச்சா. அன்னைக்கு இரவும் தோட்டத்துக்கு போனேன். வழக்கம் போல அன்னைக்கும் உணவு வகைகள் அங்க வைக்கப்பட்டிருந்துச்சு. நான் மனசை கட்டுப்படுத்திட்டு காத்து கிடந்தேன். இரண்டாவது ஜாமம் கடந்ததும் யாரோ நடந்து வர சலசலப்பு சத்தம் கேட்டுச்சு. நான் இந்த தடவை ஏமாறக்கூடாதுன்னு நினைச்சு தூங்கவும் கூடாதுன்னு குறுக்கும் நெடுக்குமா உலாவிட்டு இருந்தேன். உண்மையிலேயே என்னுடைய காதலி தான் வந்துட்டு இருந்தா. பேரழகு மிக்க அவ சிரிச்ச முகத்தோட என்னை நோக்கி வந்துட்டு இருந்தா. நான் மகிழ்ச்சியால மெய் மறந்து போனேன். எனக்கு பக்கத்துல வந்த அவ, இன்றிரவு நீர் தூங்கவில்லையேன்னு கேட்டா. உன் காதலுக்காகவே ஏங்கி காத்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னேன். அவ என்னுடைய காதலை ஏத்துட்டா. காதலுக்காக ஏங்கி இரவெல்லாம் கண் விழித்து காத்திருக்கும் உங்கள் காதலே உண்மை காதல்னு சொல்லி எனக்கு பக்கத்துல வந்தா. அவளோட உடம்புல இருந்து வீசின நறுமணம் என்ன பரவசப்படுத்துச்சு. அந்த பேரழகியோட இரவெல்லாம் இன்பமா கழிச்சேன். விடியற நேரத்துல என்னை திரும்பவும் வருமாறு சொல்லி விடை தந்து அனுப்புனா. வீட்டுக்கு ஓடி வந்தனா ரொம்ப மகிழ்ச்சியோடு அஜியாவுக்கு நன்றி சொன்னேன். என்ன இன்னைக்கு முன்னிரவிலேயே வர சொல்ல இருக்கான்னு சொன்னேன். அன்பரே, இன்னைக்கு இரவும் நீங்க போங்க, நீங்க மகிழ்ச்சியா இருந்தாவே எனக்கு போதும். ஆனா நான் சொல்லித்தர ஒரு கேள்விய அவகிட்ட கேட்டு அதுக்கு விடை சொல்லுமாறு கேளுங்கன்னு சொன்னான். மகிழ்ச்சியால உள்ளம் நெகிழ்ந்தனா என்ன கேள்வின்னு கேட்டேன். காதல் பித்தாக மாறும்போது என்ன செய்ய வேண்டும்னு கேளுங்கன்னு அஜியா சொன்னான். அன்னைக்கு இரவும் போன என்னுடைய அன்பு காதலியோட இரவை இன்பமா கழிச்ச. அஜியா சொல்லி கொடுத்த அந்த கேள்விய அவகிட்ட கேட்டேன். இதை கேட்ட அவ, காதல் பித்தானால் அதை வெளியில் காட்டாமல் இருக்க வேண்டும், மேலும் அன்பையும் பணிவையும் கடைபிடிக்க வேண்டும்னு சொன்னா. அன்னைக்கு இரவும் வர சொல்லியிருந்தா. மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினா அவ சொன்ன பதில அஜியா கிட்ட சொன்ன. மகிழ்ந்து போன அஜியா, பேரன்பு மிக்கவரே, மறுபடியும் இன்னைக்கு இரவு போய் மறைத்தும் மாறவில்லை, மயங்கிய மனம்தான் தத்தளிக்கிறதுன்னு சொல்லுங்க, அவ என்ன பதில் சொல்லறாங்கிறத எனக்கு தெரிவியுங்கன்னு சொன்னான். அன்புமிக்க அஜியா, நீ செய்த உதவிகளுக்கு நான் என்ன கைமாறு செய்வேன், நீ விரும்பினவாறு கேட்டு வரேன்னு சொன்னேன். அன்னைக்கு இரவு என் காதலியோட தோட்டத்துல கூடி குழாவுன. திரும்புறப்ப அஜியா சொல்லி அனுப்புன மாதிரியே மறைத்தும் மாறவில்லை, மயங்கிய மனம்தான் தத்தளிக்கிறதுன்னு சொன்னேன்.
மறைத்தும் மாறாத தத்தளிக்கும் மனத்திற்கு மரணம் தவிர வேறு மார்க்கம் இல்லைன்னு என்னுடைய காதலி சொன்னா. காலையில நான் அஜியா கிட்ட அந்த பதில சொன்னேன். அதை கேட்ட அஜியா, நாம் வாழக்கூடாது என்பது ஆண்டவரின் ஆணை போலும் எல்லாம் வல்ல அல்லாவின் ஆணைப்படி நாம் மரணத்தை நாடுகிறோம்னு சொல்லி இதையும் இன்னைக்கு இரவு உங்க காதலி கிட்ட சொல்லி பதில் பெற்று வாருங்கள்னு சொன்னா. அன்னைக்கு இரவும் என் காதலியோட கழித்திருந்தனா அஜியா சொன்ன புதிர சொன்னேன். இதை கேட்ட என்னுடைய காதலி அல்லா அல்லா அப்படின்னு கண்ணீர் உதிர்த்தா. இதை சொன்னது யாருன்னு கேட்டா. என்னை மணந்து கொள்வதா இருந்த அஜியாங்கிறவதா இதை சொல்லி பதில் பெற்று வருமாறு சொன்னா. அவளுடைய உதவியாலும் புத்தி கூர்மையாலும் தான் நான் உன்னை அடைஞ்சேன்னு சொன்னேன். அதை கேட்ட அழகி, அட பாவி, ஒரு பெண்ணை அநியாயமா கொன்னுட்டியே, அவதானே உன்னை உளமாற காதலிச்சது, நன்றி கெட்ட மிருகமே, இங்கிருந்து ஓடிப்போன்னு கூப்பாடு போட்டு என்னை வெளியே துரத்துனா. நான் துக்கத்துடனும் துயரத்துடனும் ஓடோடி என்னுடைய வீட்டுக்கு திரும்பினேன். தெருமுனையில திரும்புறப்பவே என்னுடைய வீட்டு முற்றத்துல தெரு ஜனங்கள் கூடி இருக்கிறத பார்த்தேன். ஜனங்களோட ஓங்கிற அழுக்குரலும் கேட்டுச்சு. ஆமா, என்னுடைய அன்புமிக்க அஜியாதா விஷமருந்து இறந்து கிடந்தா. துக்கத்தால மனமுடிந்து போன என்னுடைய தாயார் என்னை தேற்றி, அஜியா இறக்குறப்ப தயவு காட்டுவதே தருமம், துரோகம் இழைப்பது பாவம்னு உன்கிட்ட சொல்ல சொல்லிட்டு இறந்தான்னு சொன்னான். அதை கேட்ட நான் துக்கம் தாழாம முகத்துல அரைஞ்சிட்டு ஓன்னு அழுத. என்னுடைய தாயார் என்ன தேற்றினாங்க. என்னுடைய அருமை அஜியாவுக்கு ஈம கடன்களை எல்லாம் முறைப்படி செஞ்சு முடிச்ச. சில நாட்கள் கழிச்சு என்னுடைய காதலியை பார்க்கறதுக்காக தோட்டத்துக்கு போனேன். என்னுடைய காதலியை சந்திச்சேன். என் அன்புமிக்க அஜியா இறக்குறப்ப கடைசியா சொன்ன வார்த்தைகளை அவகிட்ட துயரத்தோட சொன்னேன். பேரருள் மிக்க அல்லாவின் கருணையே கருணை, உன்னுடைய அன்புமிக்க அஜியாதா உன்னை கடைசி வரை காப்பாத்தி இருக்கா. தயவு காட்டுவதே தர்மம்னு அவ சொல்லி இருக்கலேனா நான் உங்களை இந்த நேரத்துல கொன்னு இருப்பேன். அவளுக்கு துரோகம் இழைத்த உங்களை கொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி அஜியாவுடைய சமாதியை காட்ட சொன்னான். மறுநாள் பகல் பொழுதுல அஜியாவுடைய சமாதிக்கு என்னுடைய காதலியை அழைச்சிட்டு போனேன். அங்க என்னுடைய காதலி அஜியாவுடைய ஆத்மசாந்திக்காக எல்லாம் வல்ல அல்லாவை தொழுதா. அஜியாவுடைய பெயரை சொல்லி அங்க கூடியிருந்த குருடர்களுக்கும் வறியவர்களுக்கும் பொன்னும் பொருளும் உணவும் தானம் செஞ்சா. நாட்கள் கடந்துச்சு. ஒரு நாள் இரவு வழக்கம் போல நான் என்னுடைய காதலியை தேடி தோட்டத்துக்கு போனேன். என்ன துரதிருஷ்டமான நாள்! கிளம்புறப்பவே அளவுக்கு மீறி நான் மது அருந்தி இருந்தேன். போதை தலைக்கேறி இருந்துச்சு. தள்ளாடியவாறே வழி தவறி வேறொரு தெருவழியா போயிட்டு இருந்தேன். கால்கள் பின்னுச்சு. கால் தவறி விழப்போன என்ன ஒரு முதியவள் பிடிச்சு நிறுத்தினா. மகனே, எனக்கு ஒரு உதவி செய்வாயான்னு கேட்டா. அப்படியே செய்கிறேன்னு நான் தடுமாற உளறினேன். அவ ஒரு கடிதத்தை என்கிட்ட கொடுத்து அதை படிச்சு சொல்லுமாறு கேட்டா. கடிதத்தை படிச்ச. அந்த கடிதம் அவளுடைய மகனால எழுதப்பட்டிருந்துச்சு. தான் நலமாய் இருப்பதாகவும் விரைவில் திரும்பி வருவதாகவும் எழுதப்பட்டிருந்துச்சு. இந்த செய்தியை கேட்ட கிழவி உள்ளம் மகிழ்ந்தா. அன்புமிக்க மகனே, எனக்கு இன்னொரு உதவியும் செய்யணும். என்னுடைய மகன் வெளிநாடு போய் இருபது ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவன் என்ன ஆனான்கிறதே தெரியாம இருந்துச்சு. அவனுக்கு ஒரு தங்கை இருக்கா. அண்ணன் பல வருடங்களா திரும்பி வராத ஏக்கத்தால, சகோதர பாசத்தால அண்ணன் ஆகாரம் இல்லாம ஏங்கி கிடக்குறா. நீ வந்து அவளுக்கு இந்த செய்தியை சொன்னா அவ மகிழ்ச்சி அடைவாள்னு சொன்னா. நானும் சம்மதிச்சு அவளுடைய வீட்டுக்கு போனேன்.
அவளோட வீடு ஏழைகள் வசிக்கிற இடத்துல இருந்துச்சு. அவ வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்ச. பின்னால வந்துட்டு இருந்த கிழவி என்னுடைய பிடரியில ஓங்கி அரைஞ்சா. நான் நிலை தடுமாறி அந்த வீட்டுக்குள்ள விழுந்தேன். அந்த கிழவிக்கு இப்படி ஒரு அசாத்தியமான சக்தியா? நிலை தடுமாறி விழுந்தனா மெல்ல தலை தூக்கி பார்த்தேன். எனக்கு எதிரில் ஒரு அழகி சிரிச்ச முகத்தோட நின்றுட்டு இருந்தா. பயத்தால பீடிக்கப்பட்டிருந்தனா அவளை நோக்கி யாரு நீன்னு கேட்டேன். அவ புன்னகைத்தவாறே, நான் யாருங்கிறத அப்புறமா சொல்லுற, முதல்ல உங்களுக்கு உயிர் முக்கியமா இல்ல மரணத்தை தான் தழுவ போறீங்களான்னு கேட்டா. நடுநடுங்கி போனனா எனக்கு உயிர் தான் முக்கியம்னு கதறுனேன். அப்படின்னா உடனே நீங்க என்னை மணந்துக்கணும்னு சொன்னா. இல்லைன்னா நான் டிலைலாவால கொல்லப்படுவேன்னு சொன்னா. ஒன்றும் புரியாம யார் அந்த டிலைலான்னு கேட்டேன். அவதான் உங்க காதலி, நீங்க தினந்தோறும் போய் சந்திக்கிறீங்களே அவதான் டிலைலா. அவளை போல ஒரு வஞ்சகையை இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது. இதுவரைக்கும் நீங்க உயிரோடு இருக்கிறதே அபூர்வம்னு சொன்னா. நீங்க எப்படி அவளை முதல்ல சந்திச்சீங்கன்னு கேட்டா. என்னை மணக்க விருந்து அது முடியாம போகவே இறந்து போன என்னுடைய அன்பு அஜியாவுடைய உதவியால டிலைலாவை சந்திச்சேன்னு சொன்னேன். நீங்க இதுவரை உயிரோடு இருக்கிறதே உங்களுடைய அஜியாவால தான். இல்லைனா இந்நேரம் நீங்க மடிந்து போயிருப்பீங்க. அந்த வஞ்சகி டிலைலா கிட்ட இருந்து தப்பிக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அதுதான் நீங்க என்ன மணந்துக்கிறதுன்னு சொன்னா. அன்னைக்கு இரவே அவசர அவசரமா திருமண சடங்குகள் நடந்தேறிச்சு. என்னுடைய விருப்பம் இல்லாமையே திருமணம் நடந்தேறிச்சு. அந்த வீட்டுக்குள்ளேயே நான் அடைபட்டு கிடந்தேன். அந்த வீட்டுக்கு உட்புறம் பெரிய மாளிகை போல தோற்றமளிச்சுது. அந்த வீட்டு கதவுகள் பூட்டப்பட்டுருச்சு. ஒரு வருஷம் வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ளேயே சிறை வைக்கப்பட்டிருந்தேன். இதுக்கிடையில அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அதுக்கப்புறமா தான் ஒரு நாள் என்னை வெளியே போக அனுமதிச்சா. அங்கிருந்து புறப்பட்டனா நேரா என்னுடைய காதலியோட வீட்டுக்கு போனேன். ஒரு வருஷம் கழிச்சு வந்த என்னை கண்டபடி ஏசி வீட்டை விட்டு துரத்துனா. நானும் துக்கத்தோட என்னுடைய சொந்த வீட்டுக்கு போனேன். என்னுடைய தாயார் என்னை கட்டி தழுவிட்டு ஓன்னு கதறினாங்க. என்னுடைய தந்தை இறந்து போய் பத்து தினங்கள் ஆச்சுன்னு சொன்னாங்க. துக்கத்தால மனம் முடிந்தனா சோர்வடைஞ்சு போனேன். துக்கத்தாலும் துயரத்தாலும் அடிபட்டனா ஊர்லயே இருக்க பிடிக்காம அயல்நாடு போற வியாபாரிகளோட சேர்ந்து பல ஊர்களை சுத்தி அலைஞ்சேன். அப்படி போகும்போது என்னுடைய துக்கத்தை அதிகரிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் வழியில நடந்துச்சு. இந்த வியாபாரிகளோட ஒரு சமயம் நான் கற்பூர தீவுக்கு போயிருந்தேன். அந்த தீவோட மன்னர் பெயர் ஜெமன். அந்த தீவை சுத்தியுள்ள ஏழு தீவுகளுக்கும் அவர்தான் மன்னர். அவருக்கு துனியான்னு ஒரு மகள் உண்டு. அவளை போன்ற ஒரு அழகிய இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது. அந்த அரசகுமாரியை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. பேரழகு வாய்ந்த துனியாவை பார்த்ததிலிருந்து என்னுடைய மனம் பேதலிச்சிருச்சு. அவளை மாதிரியான அழகிய யாருமே இதுவரை பார்த்திருக்கவே முடியாது. இப்படியா இளைஞன் அஜீஸ் இளவரசர் தாஜில் முக்கிட்ட தன்னுடைய கதையை சொல்லி முடிச்சான். இந்த தகவலை கேட்ட இளவரசன் தாஜில் முக் எப்படியும் கற்பூரத்தீவு இளவரசி துனியாவைத்தான் மணந்து கொள்ளணும்னு தீர்மானிச்சு தன்னுடைய தகப்பனார் சுலைமான் ஷா கிட்ட தன்னுடைய ஆசையை வெளியிட்டான். பேரரசர் அவர்களும் மந்திரிய கற்பூரத்தீவுடைய அரசன் கிட்ட அனுப்பி தன்னுடைய மகனுக்காக பெண் கேட்க சொன்னாரு. மந்திரியும் கற்பூரத்தீவை அடைஞ்சு மன்னரை சந்திச்சு பேரரசர் சுலைமான் ஷாவுடைய மகன் தாஜில் முக்குக்கு துனியாவை மணமுடிக்க கேட்டாரு. கற்பூரத்தீவு அரசருக்கு இதுல பரிபூர்ண சம்மதம்தான்.
இருந்தாலும் துனியா, நான் யாரையும் திருமணம் செஞ்சுக்க போறதில்ல, வற்புறுத்தி என்னுடைய விருப்பத்துக்கு மாறா எவனுக்கேனும் என்னை மணம் செஞ்சு வச்சா நான் அவனையும் கொன்னுட்டு நானும் தற்கொலை செஞ்சுக்குவேன்னு சபதமிட்டு இருந்ததை மந்திரி கிட்ட சொன்னாரு. சுலைமான் ஷாவுடைய மந்திரி கொண்டு வந்த செய்தி தாஜில் முக்குக்கு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. நான் மணந்தா அவளையே மணப்பேன், இல்லைனா அவளுடைய கையாலேயே மடிந்து போவதை பாக்கியமா நினைக்கிறேன்னு சொல்லி கற்பூரத்தீவுக்கு புறப்பட்டா. துணைக்கு அஜீஸையும் மந்திரியையும் அழைச்சிட்டா. மாறுவேடம் அணிந்து கற்பூரத்தீவுக்கு மூணு பேரும் கிளம்புனாங்க. அங்க கடை வீதியில ஒரு கடையை ஏற்பாடு செஞ்சுட்டு வியாபாரம் செய்வதில் ஈடுபட்டு இருந்தாங்க. இளவரசி துனியாவை சந்திப்பதற்கான தக்க சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. ஒரு நாள் ஒரு கிழவி கடைக்கு வந்தா. அந்த கிழவி இளவரசி துனியாவுக்காகத்தான் பொருள்களை வாங்குறாங்கிறத மாறு வேஷத்துல இருந்த இளவரசன் தெரிஞ்சுட்டா. பல விலையுயர்ந்த பொருள்களை இளவரசிக்காக கிழவி வாங்கினா. அந்த பொருள்களோட யாரும் அறியாம இளவரசி துனியாவுக்கு ஒரு காதல் கடிதம் எழுதி வச்சு அனுப்பி வைத்தான் தாஜில் முக். அரண்மனையில பொருள்களை பிரித்து பார்த்த துனியா அந்த காதல் கடிதத்தை பார்த்தா. அதை படிச்சதும் கோபம் கொண்ட துனியா பதில் கடிதம் ஒன்றை எழுதி அனுப்புனா. மீண்டும் ஒரு முறை இப்படி காதல் கடிதம் எழுதினால் நீர் கொல்லப்படுவீர்னு எச்சரிக்கை விட்டிருந்தா. மறுநாள் அந்த கிழவி இளவரசியுடைய கடிதத்தோட கடைக்கு வந்து தாஜில் முக்கிட்ட தந்தா. கடிதத்தை படிச்ச அவன் இந்த கிழவியை வசப்படுத்தினா எல்லாமே நடக்குன்னு யூகிச்சா. உடனே ஆயிரம் மொஹராக்கள் கிழவிக்கு பரிசா கொடுத்தா. கிழவியும் மகிழ்ந்து போனா. கிழவிய மெதுவா விசாரிக்க தொடங்குனா. இளவரசி துனியா திருமணம் செஞ்சு கொள்ள மறுப்பதற்கு என்ன காரணம்னு கேட்டா. அந்த காரணத்தை கிழவி மெதுவா விவரிக்க தொடங்குனா. அன்புள்ள மகனே கேளு. ஒரு நாள் துனியா ஒரு கனவு கண்டா. ஒரு வேடன் பறவைகளை பிடிக்க வலை வீசி இருந்தா. அதுல ஒரு ஆண் புறா மாட்டிருச்சு. அதை பார்த்த அதனுடைய பேடையான பெண் புறா ரொம்பவுமே முயற்சி செஞ்சு ஆண் புறாவை மீட்டுச்சு. கடைசியில ஆண் புறாவை விடுவிச்ச பெண் புறா வலையில சிக்கிருச்சு. வலையிலிருந்து தப்புன ஆண் புறா கொஞ்சமும் நன்றி இல்லாம பெண் புறாவை விடுவிக்காம பறந்தோடி போச்சு. அந்த கனவு கண்டதிலிருந்து தான் துனியா ஆண்களையே நம்புறதில்ல, அதனாலதான் திருமணம் செஞ்சுக்க மறுக்கிறான்னு கிழவி சொன்னான். இதை கேட்ட தாஜில் முக் மாறு வேஷத்தில் இருந்த மந்திரியாரையும் அஜீஷையும் அழைச்சு இதுக்கு யோசனை கேட்டா. துனியாவோட வெறுப்பை போக்குறதுக்கான திட்டம் ஒன்று தீட்டுனாங்க. அரசகுமாரி துனியா மாசத்துல ஒரு பத்து நாட்கள் அரண்மனைக்கு அடுத்த ஒரு தோட்ட மாளிகையில தங்குறது வழக்கங்கிறத கிழவி மூலமா தெரிஞ்சுட்டாங்க. ஒரு கை தேர்ந்த சித்திரக்காரனை ஏற்பாடு செஞ்சு யாருக்கும் தெரியாம கிழவியுடைய உதவியால தோட்டத்து மாளிகை சுவர்ல ஒரு ஓவியம் தீட்ட செஞ்சாங்க. அந்த ஓவியத்துல ஒரு பெண் புறா வலையில சிக்கி கொண்டிருப்பது போலவும் அதுக்கு பக்கத்துல ஒரு ஆண் புறாவை வல்லூறு ஒண்ணு தாக்கி பிடித்து கொண்டிருப்பது போலவும் தீட்டி இருந்தாங்க. அந்த சித்திரம் தத்ரூபமா வரையப்பட்டுச்சு. இரண்டொரு நாள் கழிச்சு துனியா அந்த தோட்டத்து மாளிகையில தங்க தன்னுடைய தோழிமார்களுடனும் அடிமை பெண்களுடனும் வந்தா. சுவற்றுல புதிய சித்திரம் தீட்டப்பட்டிருப்பதை பார்த்தா. ஆண் புறாவை வல்லூறு ஒன்று தாக்கி கொள்ளுவது போல வரையப்பட்டிருந்த சித்திரத்தை பார்த்தா. அவளுக்கு அப்பதான் முன்னாடி கண்ட கனவு ஞாபகத்துக்கு வந்துச்சு. கனவுல வலையில சிக்குண்ட பெண் புறாவை ஆண் புறா மீட்காம பறந்தோடியதை பார்த்தா இல்லையா? இப்படி வல்லூறு ஆண் புறாவை தாக்கி கொன்னதாலதான் பெண் புறாவை மீட்க முடியாம போயிடுச்சு போலன்னு தெளிஞ்சா. அப்பவே அவ ஆண் வர்க்கத்து மேல கொண்டிருந்த தன்னுடைய பழைய அபிப்பிராயத்தை மாத்திட்டா.
அதுக்கப்புறமா இந்த சித்திரத்தை எழுதுனது யாருங்கிறத கிழவி மூலமா கேட்டு தெரிஞ்சுட்டா. கடை வீதியில மாறு வேஷத்துல இருக்கிற தாஜில் முக் தான் இந்த சித்திரம் வரைய காரணமானவன்கிறத தெரிஞ்சுட்டா. அவன் மேல அளவில்லாத காதல் கொண்டா. கிழவியுடைய உதவியையும் நாடுனா. மறுநாள் தாஜில் முக்குக்கு பெண் வேடம் அணிவித்து கிழவி தந்திரமா அரண்மனைக்கு அவனை அழைச்சிட்டு போயிட்டா. அரசிலங்குமாரி துனியாவும் தாஜில் முக்கும் ஒருவரையொருவர் மனமாற நேசிச்சாங்க. காதல் போதையில திளைச்ச தாஜில் முக் உலகத்தையே மறந்தா. திரும்பி போக மனம் இல்லாம துனியாவோட நாட்களை கடத்திட்டா. யாருக்குமே தெரியாம இந்த கள்ளக்காதல் ஒரு மாசம் வரைக்கும் நீண்டுச்சு. கிழவியோட போன தாஜில் முக் ஒரு மாதம் ஆகியும் திரும்பி வராததை பார்த்த மந்திரியும் அஜீஸும் அவனுக்கு அரண்மனையில ஏதோ ஆபத்து நேர்ந்திருப்பதால திரும்பி வரலன்னு நினைச்சாங்க. உடனே ஊர் திரும்பி மன்னர் சுலைமான் ஷா அவர்கள் கிட்ட விவரத்தை தெரிவிச்சாங்க. கற்பூரத்தீவுடைய அரண்மனையில தன்னுடைய மகனுக்கு ஆபத்துங்கிறத கேட்ட சுலைமான் ஷா கடும் கோபம் கொண்டாரு. பெரும் படைகளை திரட்டிட்டு கற்பூரத்தீவை முற்றுகையிட்டாரு. அதே நேரத்துல துனியாவும் தாஜில் முக்கும் நடத்தி வந்த கள்ளக்காதல் நாடகம் அம்பலமாச்சு. கற்பூரத்தீவுடைய மன்னன் இருவருக்கும் மரண தண்டனை விதிச்சா. மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டிய அன்றைய தினம்தான் சுலைமான் ஷாவுடைய படைகள் கற்பூரத்தீவை முற்றுகையிட்டுச்சு. தன்னுடைய மகள் துனியாவோட கள்ளக்காதல்ல ஈடுபட்டவன் பேரரசர் சுலைமான் ஷாவுடைய மகனேங்கிறத அறிந்த கற்பூரத்தீவு மன்னன் மரண தண்டனையை ரத்து செஞ்சான். வெள்ளை கொடி பிடிச்சு போய் படையோட வந்திருக்கிற பேரரசர் சுலைமான் ஷாவை கற்பூரத்தீவுடைய மன்னன் வணங்குனான். தங்கள் மகன்தான்னு அறியாம பிழை நடந்து விட்டது, தங்கள் மன்னித்து என்னுடைய மகள் துனியாவை தங்கள் மகனுக்கு மணமுடித்து கொள்ள வேண்டும்னு வேண்டுனான். இருதரப்பு படைகளுக்கும் போர் நிகழல. துனியாவுக்கும் தாஜில் முக்குக்கும் கற்பூரத்தீவிலேயே விமர்சையா திருமணம் நடந்தேறிச்சு. பிரம்மாண்டமான கூடாரங்கள்ல படைகள் தங்கி இருந்தது. விருந்து கேளிக்கைகளும் பல நாட்கள் நடைபெற்றுச்சு. மகிழ்ச்சியும் கோலாகலமுமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா பேரரசர் சுலைமான் ஷா தன்னுடைய மகனையும் மருமகளாகிய துனியாவையும் அழைச்சிட்டு தன்னுடைய நாட்டுக்கு திரும்பினாரு. நண்பன் அஜீஸ் சொன்ன கதையாலோ அவனுடைய உதவியாலும் தான் தனக்கு பேரழகி துனியா கிடைச்சாளுங்கிற காரணத்துக்காக அஜீஸுக்கு ஏராளமான வெகுமதிகள் கொடுக்கப்பட்டுச்சு. எல்லோரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இந்த கதையை இத்தோட சொல்லி முடிச்சா ஷஹஜாத். பொழுது புலர்ற நேரம். பேரும் புகழும் படைத்த ஷாரியர் மன்னர் அவர்களே, எனக்கு உத்தரவிட்டால் அடுத்த இரவிலும் இதைவிட சுவையான கதையொன்றை சொல்லுவேன்னு ஷஹர்ஜாத் சொன்னான். மன்னருக்கெல்லாம் மன்னரான ஷாரியர் அப்படியே ஆகட்டும்னு சொன்னாரு.